ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. தெய்வத்தின் குரல் முதல் பாகம், சமூக விஷயங்கள். அஹிம்சா சோல்ஜர்கள் தேவை. நவீன சயின்ஸின் அபிவிருத்தியால் எல்லா சௌகரியங்களையும் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம். மதமும் அனுஷ்டானமும் எதற்கு வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். சயின்ஸினால் பல சௌகரிய சாதனங்களை உண்டாக்க முடிவது உண்மையே. ஆனால் இதனால் ஆனந்தம் வந்துவிட்டதா என்பதுதான் கேள்வி. ஆனந்தம் என்பது மன திருப்தியை, உள்ள நிறைவை குறித்த விஷயம். சௌகரிய வாழ்வுக்கு இதெல்லாம் தேவை. இன்னமும் தேவைகள் இருக்கின்றன என்ற அடிப்படையில் ஓயாமல் திரவியங்களை சேகரித்துக் கொண்டிருப்பதில் மக்கள் திருப்தியா அடைந்து வருகிறார்கள். ஏற்கனவே இருந்த திருப்தியும் போய்விட்டதை பார்க்கிறோம். அதோடு இதில் போட்டா போட்டி, வர்க்கபேதம், துவேஷம் எல்லாமும் வளர்ந்துவிட்டன. மனுஷனின் ஆசையை பூர்த்தி செய்வது முடியாத காரியம். ஆசைகளை குறைத்து கொண்டாலே உண்மையான ஆனந்தம் காண முடியும். இதற்கு வழிகாட்டுவது மதம்தான். ஆனபடியால் சயின்ஸ் அபிவிருத்தியாகியிருப்பதாலேயே மதத்தின் தேவையும் அதிகமாக இருக்கிறது எனலாம். லௌகிக விஞ்ஞான அபிவிருத்தியால் ஆத்மசாந்தி காண முடியவில்லை என்று அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய இரு தேசங்களும் நிதர்சனமாக காட்டுகின்றன. முதலில் ஸ்புட்னிக் செய்து உலகை சுற்றவிட்ட நாடு ரஷ்யா. அது கம்யூனிச நாடு. அங்கு மத போதனை கிடையாது. இருந்தாலும் டெக்னாலஜி அபிவிருத்தி மட்டும் அந்த நாட்டுக்கு உள்ள நிறைவை அளிக்கவில்லை. அதனால்தான் நமது மகாபாரதத்தை ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து தங்கள் பள்ளிகளில் போதிக்க அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அமெரிக்க மக்களுக்கு ஆத்ம சந்துஷ்டி இல்லாததாலேயே அவர்கள் யோகம், வேதாந்தம், சங்கீர்த்தனம் இவற்றில் திரும்பியிருக்கிறார்கள். சயின்ஸில் மிக முன்னேறிய தேசங்கள் நம் பாரத தேசத்தின் பக்கம் திரும்பி பயனடைய முயலும்போது நாமே நமது புராதன தர்மத்தை மறந்து வெறும் இந்திரிய சௌக்கியத்தில் இறங்கினால் அது ரொம்பவும் பரிதாபமாகும். நம் தேசத்தில் லௌகிக ஆசையும் நாஸ்திகமும் தெய்வ நிந்தனையும் தலை தூக்கினால் கூட ஜீவசக்தி வாய்ந்த நம்முடைய சனாதன தர்மத்துக்கு எந்நாளும் அழிவு வராது என்று நம்பலாம். அப்படி அழிவு வராமல் காப்பது நம்முடைய பொறுப்பு.
காப்பது என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாஸ்திகர்களோடு, மத நம்பிக்கை இல்லாதவர்களோடு சண்டை போடுவதா? இல்லை. ஹிந்து மதம் சண்டையின் மூலம் தன்னை வளர்த்து கொண்டதாக சரித்திரமே கிடையாது. அல்லது சமூக பணிகளை காட்டி நம் சமயத்துக்கு மற்றவரை இழுத்து கொண்டதாகவும் சரித்திரம் இல்லை. ஆக ஹிந்து மதம் சண்டையும் போடவில்லை, மதமாற்ற நோக்கத்தோடு சமூக ரீதியில் சேவையும் செய்யவில்லை. ஆனாலும் இத்தனை யுகாந்தரமாக எத்தனை எத்தனையோ எதிர்ப்பு வந்தும் அது அழியாமல் இருப்பதை மட்டும் பிரத்யக்ஷமாக பார்க்கிறோம். இது எதனால்? நம் மதத்தில் உள்ள தத்துவங்களின் சத்தியத்தினால் என்று சொல்லலாமா? நம் மத தத்துவங்கள் பரம உத்தமமானவை என்பது உண்மைதான். ஆனால் கூட பாமர மக்கள் உட்பட ஏராளமானவர்கள் நம் மதத்தில் ஒட்டிக்கொண்டிருப்பதற்கு இந்த தத்துவ மகிமைதான் காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன். நம் ஜனங்களில் ஏராளமானவர்களுக்கு இந்த தத்துவங்கள் சமாச்சாரமே தெரியாது. பின் என்னதான் காரணம்? ஒரு விதமான பிரச்சாரமும் இல்லாமலே பழங்கால போப் மாதிரி, லாமா மாதிரி, காலிஃப் மாதிரி பலம் வாய்ந்த குரு பீட்டங்களும் இல்லாமலே இத்தனை கோடி மக்கள் இத்தனை ஆயிரம் வருஷங்களாக நம் மதத்தில் நிலைத்து இருப்பதற்கு காரணம் என்ன? முன்பு பிற மதத்தினர் ஆட்சியில் பலவித கொடுமைகளுக்கு ஆளாகியும் அவர்கள் நயமாகவும் பயமாகவும் எத்தனையோ பிரச்சாரங்கள் செய்தும் கூட கோடிக்கணக்கான மக்கள் நம் சனாதன தர்மத்திலேயே இருப்பதற்கு காரணம் என்ன? எனக்கு தெரிகிற காரணம் இதுதான். மதத்தை பற்றி பேசுவதை விட, தத்துவார்த்தங்களை வாயால் விளக்குவதை விட, நம் மதம் விதிக்கிறபடியே பூரணமாக வாழ்ந்து காட்டிய உத்தம புருஷர்கள் ஆதியிலிருந்து தோன்றிக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டு நல்ல தெய்வ பக்தியுடனும் எல்லோரிடமும் பிரேமையுடனும் தெளிந்த ஞானத்துடனும் நேர்மையான வாழ்க்கை நடத்திய பெரியவர்கள் நம் மதத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பெரிதாக தத்துவ பிரச்சாரம் என்று செய்ய வேண்டும் என்பது இல்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே இவர்களிடம் பொதுஜனங்களுக்கு மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனாலேயே இவர்கள் அனுஷ்டிக்கிற மதத்திடம் பற்றுதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மதத்தை விட்டு நீங்காமல் அதிலேயே மேலும் ஸ்ரத்தையுடன் ஈடுபட்டு இருக்கிறார்கள்.
நாஸ்திகமும் சயின்ஸும் லௌகிகமும் தலை தூக்கியுள்ள இப்போதும் இப்படிப்பட்டவர்கள் நம்மிடை தோன்றிவிட்டால் போதும், நம் மதத்துக்கு எந்த ஹானியும் உண்டாகாது. மதத்துக்கு விரோதமான சக்திகளுடன் பௌதிகமாகவோ வாத விவாதத்தாலோ யுத்தம் செய்கிற சைன்யம் ஏதும் நமக்கு தேவையில்லை. எவரிடமும் யுத்தம் செய்யாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும் என்ற துணிவோடு தம்பாட்டில் கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டு சீலர்களாக வாழ்கிற அஹிம்சா சோல்ஜர்களே இன்று நமக்கு தேவை. சோல்ஜர் என்று ஏன் சொன்னேன் என்றால் அவன்தான் சாகத் துணிந்தவன். அப்படியே இவர்கள் பிராணத்தியாகத்தையும் பொருட்படுத்தாமல் ஸ்வதர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டும். சண்டை போடுவதில் சோல்ஜர் இல்லை, சாகத் துணிந்ததிலேயே சோல்ஜர். தங்களது வாழ்க்கையின் தூய்மையால் தெய்வீகம் பெற்று பிறர் அனைவரிடமும் காட்டும் அன்பினால் அவர்கள் மதிப்பை பெற்று விளங்கும் இப்படிப்பட்ட சிஷ்டர்கள் நம் மதத்தில் தோன்றிக் கொண்டிருக்கும் வரையில் இருள் தானாக விலகி ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். சுய ஆசைகள் இல்லாமல் சாஸ்திரம் விதித்த பிரகாரம் கர்மானுஷ்டானம் செய்யத் தொடங்கினால் தன்னால் கட்டுப்பாடு, சித்தசுத்தி முதலிய குணங்கள் உண்டாகி ஒவ்வொருவரும் உத்கிருஷ்டமான நிலையை அடையலாம். அனைவரும் அடைய முடியாவிட்டாலும் தோஷமில்லை. அனைவருமே இப்படி ஒரு முயற்சி செய்தால்தான் லட்சத்தில் ஒருவராவது உண்மை மகானாக உருவாக முடியும். அப்படி ஒரு சிலர் வந்துவிட்டாலும் போதும், அவர்களை பார்த்தே ஜனங்கள் நமது வேத தர்மத்தில் பிடிப்பு கொண்டு விடுவார்கள். பூரணத்துவம் அடைந்த புருஷர்களின் வாழ்க்கை உதாரணத்தினாலேயே வளர்ந்து வந்த நமது மதம் இனியும் அப்படியே வளர வேண்டும். நாம் மனப்பூர்வமாக இந்த முயற்சி எடுத்தால் பரமேஸ்வரன் நிச்சயம் கை கொடுப்பார். நாஸ்திகம் வந்துவிட்டதே என்று பயப்பட வேண்டாம். நம்மை நாமே சோதித்து கொண்டு திருந்துவதற்கே ஈஸ்வரன் இந்த எதிர்ப்புகளை உண்டாக்குகிறான் என்று உணர்வோம். இன்றிருப்பதை விட மகா பெரிய எதிர்ப்புக்கெல்லாம் ஈடு கொடுத்தது நம் சனாதன தர்மம். எதிர்ப்பு காரணமாகவே ஆஸ்திகர்களிடத்தில் உண்மையான எழுச்சி உண்டாகி சமயப்பற்று அதிகமாகி இருக்கிறது. புராண காலங்களில் ராட்சசர் எதிர்த்த கதைகள் ஒரு புறம் இருக்கட்டும், சரித்திர காலத்தில் கூட அவைதிக மதங்கள் வலுப்பெற்ற போது எங்கிருந்தோ ஒரு சங்கர பகவத்பாதர் வந்தார், திருஞான சம்பந்தர் வந்தார், அவுரங்கசீப் தோன்றி ஹிந்து மதத்தை ஒடுக்க பார்த்தார். உடனே ஒரு சிவாஜியும் அகல்யாபாயும் வந்து நம் சமய உணர்வை முன்னைவிட வலுவாக்குகிறார்கள். எனவே மதம் என்ன ஆகும் என்ற பயம் வேண்டாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பகவானுக்கு பயக்ருத் பயநாசன என்று அடுத்தடுத்து நாமங்கள் உள்ளன. பயத்தை தருபவர், பயத்தை போக்குபவர் என்று பொருள். நம்மை திருத்துவதற்கே பயக்ருத் ஆகிறார். நாம் திருந்த முயன்றோமானால் உடனே பயநாசனன் ஆவார்.
இந்த முயற்சியில் இறங்குவோம். மதத்தை பற்றி கவலைப்படாமல், பயப்படாமல், மத விரோதிகளை பற்றி கோபப்படாமல், சண்டையோ வாதமோ செய்யாமல் அவரவரும் நம் மத விதிகளை நாம் அனுசரித்து நடக்க சங்கல்பம் செய்து கொள்வோம். எங்கள் மதத்தில் இன்னின்ன கர்மங்களையும் தர்மங்களையும் சொல்லியிருக்கிறது என்று வாத பிரதிவாதம் செய்வதோடு திருப்தி அடையாமல், எங்கள் மதத்தில் சொன்ன கர்மங்களையும் தர்மங்களையும் பூரணமாக செய்து காட்டுகிற சீலர்களை இதோ பாருங்கள் என்று காட்டக்கூடியவாறு உத்தம பிறவிகள் தோன்ற முயற்சி செய்வோம். இவ்வாறு ஒவ்வொருவரும் வேத மதத்தின் அஹிம்சா சோல்ஜராவதற்கு முயல்வோம். சோல்ஜர் தன் தேசத்தின் நிலத்தில் ஒரு அங்குலம் கூட எதிராளிக்கு விடமாட்டான் அல்லவா? அப்படியே நம் சாஸ்திர வழக்கங்களை கொஞ்சம் கூட விடாமல் தைரியத்தோடு நம் தர்மத்தை ரட்சிக்க பிரயாசை எடுப்போம். நாம் அந்தரங்க சுத்தமாக முயற்சி எடுத்தால் ஈஸ்வரன் நமக்கும் நம் சனாதன தர்மத்துக்கும் குறைவு வராமல் அனுகிரகிப்பார். வையகம் துயர் தீர வழி. சென்ற 50 வருஷங்களுக்குள் எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. விஞ்ஞான, பொருளாதார, அரசியல், சமூக விஷயங்கள் எல்லாவற்றிலும் பெரிய மாறுதல்கள் உண்டாகிவிட்டன. அதற்கு முன் 5000 வருஷங்களில் ஏற்பட்ட மாறுதல்களை விட இந்த 50 வருஷ மாறுதல்கள் அதிகம் என்றே சொல்லலாம். இந்த 50 வருஷ மாறுதல்களிலிருந்து நமக்கு ஏற்பட்ட அனுபவம் மிகப்பெரியது. இவ்வளவு அனுபவங்களிலிருந்தும் ஒரு விஷயம் மாத்திரம் தீர்மானமாக தெரிகிறது. மனிதர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானிடத்திலிருந்தும் தர்ம நூல்களிலிருந்தும் விலகுகிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்றே கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். சயின்ஸின் அபரிமித அபிவிருத்திக்கு பிற்பாடு இன்று சர்வதேசத்திலும் ஒரு தத்தளிப்பு, நிம்மதியின்மைதானே அதிகரித்திருக்கிறது. 50 வருஷத்திற்கு முன் சமுதாயத்தில் இருந்த நிச்சிந்தையான, நிம்மதியான, சௌஜன்யமான வாழ்க்கை இப்போது இல்லவே இல்லை என்கிறது தானே மிஞ்சி நிற்கிறது. அறிவு சக்தியோ பௌதிக ஆற்றலோ அதிகப்பட அதிகப்பட உலகத்துக்கு ஆபத்தும் அதிகரிக்கிறது என்று நன்றாகவே தெரிகிறது. சரி, வியாதியை தெரிந்து கொண்டோம். இனி மருந்து என்ன? பக்தியும் சாந்தமுமே இவைகளுக்கெல்லாம் உற்ற மருந்து. உண்மை பக்தியும் சாந்தமும் உலகில் பரவ பரவ போலீசுக்கும் நீதிமன்றங்களுக்கும் சைன்யங்களுக்கும் வேலை குறையும். இதுதான் முந்தைய 5000 வருஷம் காட்டுகிற உண்மை. ஆனால் ஆட்சி மன்றத்தின் முதற்கடமை பக்தியையும் சாந்தத்தையும் பரவச் செய்வதே. ஆனால் நடப்பது என்ன?
ஆட்சி மன்றத்தினரோ தாம் மதச்சார்பற்றவர்கள் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறபடியால் பக்தி பிரச்சாரம் அத்தீர்மானத்திற்கு மாறுபட்டதாகிவிடுமோ என்று சந்தேகித்து இவ்வழி திருப்பாமல் இருக்கிறார்கள். மதச்சார்பின்மை என்றால் ஒரு மதத்தை மட்டும் சாராமல் எல்லா மதங்களையும் வளர்ப்பது என்று வைத்துக் கொள்ளாமல் எந்த மதத்தையுமே வளர்ப்பதில்லை என்று அர்த்தம் பண்ணி கொண்டிருப்பதால் ஏற்பட்ட விளைவு இது. அவ்வப்போது நெறி போதனை, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், மத போதனை, ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் பெரிதாக பேசி ஒவ்வொன்றுக்கும் கமிட்டி கிமிட்டி போட்டு அதுவும் ஊரெல்லாம் சுற்றி 1000 10,000 பக்கம் ரிப்போர்ட் சமர்ப்பிக்கிறது. ஆனாலும் கடைசியில் காரியத்தில் ஏதாவது அமலாயிற்றா என்று பார்த்தால் சைபர்தான். கலாச்சாரம், பண்பாட்டு வளர்ச்சி என்று செய்கிற காரியங்களும் வெறும் கூத்தும் பாட்டுமாக, வெறும் ஷோவாக முடிந்து போகின்றன. சர்க்கார் எப்படி இருப்பினும் மக்களில் அறிந்தோருடைய கடமை மக்களுக்கு உண்மையான நலனை கோருவதே, அவர்களை உயர்த்த பாடுபடுவதே. மக்களுக்கு உண்மையான நலன் நம்மை விட்டு பிரிய முடியாத பேர் உறவினனான ஆண்டவனிடம் அன்பு செலுத்துவதினாலேயே வளரும். பக்தி போனதிலிருந்து க்ஷேமமும் போய்விட்டது என்பதே 50 ஆண்டுகளில் நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் சாரம். ஒவ்வொரு ஊரிலும் அநேக சங்கங்கள், மன்றங்கள், கழகங்கள், குழுக்கள் நிறுவப்படுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் உண்டு. இவை ஒவ்வொன்றும் பற்பல சமயங்களில் மற்றவர்களுடன் முரண்பட்டு ஊரிலும் நாட்டிலும் வெறுப்பு, கசப்பு, புரட்சி முதலியவைகளுக்கு காரணமாக முடிகிற நிலைக்கு கொண்டு விடுவதையும் நிறைய பார்க்கிறோம். ஆதலால் எல்லா கசப்பையும் இனிப்பாக மாற்றக்கூடியதும் எல்லா புரட்சிகளையும் அன்பாக மாற்றக்கூடியதுமான ஒரு கழகம் நமக்கு தேவையாகிறது. பக்தி மார்க்கம் என்னும் வழிபாட்டை பரப்பும் கழகங்களே இவை. இந்த வழிபாட்டுக் கழகங்களே இப்போதும் எப்போதும் தேவை. மற்ற எல்லா வாழ்க்கை அம்சங்களையும் மற்ற எல்லா கழகங்களையும் சாந்த முறையில் சீர்படுத்தும் சாதனம் வழிபாட்டுக் கழகங்களே. எனவே நம் தேசத்தில் உள்ள அத்தனை லட்சம் கிராமங்களிலும் சாந்தம் பரவ ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு வழிபாட்டுக் கழகம் நிறுவ வேண்டும். நாம் எல்லோரும் முனைந்து முயற்சி செய்து ஈசன் அருளை துணை கொண்டு இப்பணியை முடித்தாக வேண்டும். இதனால் நாமும் சீர்பட்டு நம் நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் மக்களும் சீர்பட்டு நாடே அன்புமயமாக ஆகும். நம் ஒரு நாட்டின் உதாரணத்தின் மூலம் உலகமும் சாந்தியாகி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வையகம் துயர் தீர்க்கவே என்ற நமது வேத நெறியின் சிறப்பு கொள்கை புத்துயிர் பெற்று நிலவும்.
நாம் தான் அப்படி நிலவ வைக்க வேண்டும். இப்பணிக்கே நம் ஆயுளை அர்ப்பணிக்க வேண்டும். நவீன விஞ்ஞான வளர்ச்சிகளாலோ பணவீக்கம் முதலியவைகளாலோ பரஸ்பர அவநம்பிக்கைகளாலோ ஏற்படக்கூடிய எந்த புரட்சியையும் வெகு சாந்தமான முறையில் சமாளிக்கக்கூடிய வழிபாட்டுக் கழகங்களை நிறுவும் பணியில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு எஞ்சியிருக்கும் நமது வாழ்நாட்களை இதிலே பயன்படுத்தி தொண்டு புரிவோமாக. நம் கடன் பணி செய்து கிடப்பதே.